மூன்றாம் கால சாமாயமான சந்தியாகால சாமாய நிகழ்விற்கு உங்கள் அனைவரும் வருக வருகின்ற வரவேற்கிறோம். இந்த சந்தியாகால சாமாய நிகழ்வுகளை தொடர் பங்கேற்பாளரை, மாற்று பங்கேற்பாளரை இணைந்துள்ள திருமதி நிர்மலா ஐயனப்பன் அவர்களை அன்பு அழைக்கிறோம். வாருங்கள் சார்.
சமய தரிசனம் ஜெய ஜினேந்திரா. அனைவருக்கும் சந்தியாகால வணக்கங்கள். கண்ணாடி போட்டுக்கிறோம், கொஞ்சம் மூக்கு வாங்க.
சமயக் தரிசனம் ஜெய் ஜினேந்திரா. அனைவருக்கும் சமயக் தரிசனம்.
ஆரம்பிச்சிட்டுமா சார்? ஆரம்பிச்சிட்டிங்களா? நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
Jinakanchi sevadhall committee நடத்தும் திருலோக தர்மதானத்தில் மூன்றாம் கால நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வந்து அனைவருக்கும் சம்மை தரிசனம். ஜெய ஜினேந்திரா. முதலில் தீபாஹாரதி. இதனை வழங்கிட நல்லவன்பாளையம் ஜெயந்தி விஜயகுமார், மேல் சித்தாமூர் சுமதி பாஸ்கரன் இருவரையும் அழைக்கிறேன். வாருங்கள் அம்மா.
அடுத்தவங்களுக்கு நன்றிங்க அக்கா.
நன்றிம்மா.
அனைவருக்கும் ஜெய ஜெயேந்திரா. சமயக் தர்ஷனம். ஜெயந்தி விஜயகுமார் இணைய முடியாத சூழ்நிலை நான் பாடுகிறேன். தீபாரதி, ஸ்ரீ சாந்திநாதர் தீபாரதி. ஜெய ஜெய என்றுமே ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். துயர் தரும் பவ கடல் ஏறிய நாதர் தாமலரடிகளை முடிமிசை கொள்வோம். ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். துயர் தரும் பவகடல் ஏறிய நாதர் தாமலரடிகளை முடிமிசை கொள்வோம். வீருரு விஸ்வசேனர் தமக்கும் விலங்கிழு ஐராவதி என்னும் கொடிக்கும் பேருற தோன்றிய சாந்தியை தொழுவோம், பேரொளியாரத்தி செய்துமே பணிவோம். திருவளர் நற்பதம் சேர்ந்திட நாமே தேமலர் தூவி வணங்கிடுவோமே. பொறுவரு நாமம் ஆயிரம் போற்றி பொன்னொழி ஆரத்தி செய்துமே பணிவோம். ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம், சாந்திநாத பகவந்தரை பணிவோம். துயர் தரும் பவகடல் ஏறிய நாதர் தாமலர் அடிகளை முடிமிசை கொள்வோம்.
பஞ்சம சக்கரவர்த்தியின் பதமே பரிவுடன் தொழுதிடின் பாபமும் அருமே. பிஞ்சையழகரின் விழுப்புகழ் பாடி வீவில்லாரத்தி தினம் புரிவோமே. மூவுலகும் தொழும் முனைவரை பணிவோம் மும்மூடங்களின் வேர் கலைந்திடுவோம். தாவில் காட்சியை இதுவென தெளிவோம் தன்னருள் பெற்றிட ஆரத்தி புரிவோம். நற்குண கடலின் பதம் பணிவோமே நலம் சேராரத்தி தினம் புரிவோமே. பொற்பணி காமனை வென்றவர் பதமே பொருந்திட ஆரத்தி புரிந்திடுவோமே. ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம் சாந்திநாத பகவந்தரை பணிவோம். துயர்தரும் பவ கடல் ஏறிய நாதர் தாமலரடிகளை முடிமிசை கொள்வோம். சாந்தியின் சரணம் சாந்தியை தருமே சார்வுறும் இடர்களை அகன்றிட செய்யுமே. சாந்தியின் மந்திர மங்களம் தருமே சத்துவாரத்தி நித்திய சுகமே. ஜெய ஜெய என்றுமே ஆரத்தி செய்வோம் சாந்திநாத பகவந்தரை பணிவோம். துயர்தரும் பவக்கடல் ஏறிய நாதர் தாமலரடிகளை முடிமிசை கொள்வோம். இந்நல்வாய்ப்பை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கும் தொகுப்பாளினி சகோதரி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இடையில் ஏற்பட்ட இடையூறுகளுக்கு வருந்துகிறேன். சாரி, மன்னிக்கவும்.
தீபாரதியை அழகாக வழங்கிய சுமதி சித்தாமூர் மே சித்தாமரை பூர்வீகமாக கொண்டு தினவனத்தில் வசித்து வரும் சுமதி பாஸ்கர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க.
அடுத்து லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். இதனை வழங்கிட வீடூர் கலாவதி விஷபதாஸ், வீடூரை பூர்வீகமாக கொண்டு பெரமண்டூரில் வசித்து வரும் கலாவதி விஷபதாஸ் அவர்களையும் நல்லவன்பாளையம் ஜெயந்தி விஜயகுமார் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் அம்மா.
அழைத்தமைக்கு நன்றி. வணக்கம். அண்ணி இருக்கீங்களா?
ஓ,
நீங்க தான் கலாக்கா, நீங்க மட்டும் தான் படிக்கணும். அவங்க மாற்று பங்கேற்பாளர் தான், நீங்க படிங்க.
ஓகே, நன்றிங்க அண்ணி. குட்டீஸ் யாருன்னா இருக்காங்களா அண்ணி?
அவங்க இடையில ஜெயந்தி வரல, நீங்க படிங்க.
குட்டீஸ் யாருன்னா இருக்காங்களா நம்ம வீட்டுல? சுதஞ்சனா இருக்காளா? பத்மா, பக்தன்.
சுரஞ்சனா, தர்ஷன் சொல்லி படிக்கிறியா? சுரஞ்சனா கூப்பிடுறேம்மா.
வரட்டு. கூப்பிடுங்க அண்ணி, வரட்டும்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
சத்தம் போடாம வா.
சொல்லு செல்ல பொண்ணு.
அத வந்துட்டாங்க. ஓகே.
அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. ஓம் நமோ அரிஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபஜாயனம், நமோ லோயே சவ்வசாகுணம். தர்சனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாவநாசனம், தர்சனம் சொர்க்கசோபானம், தர்சனம் மோட்சசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாவநாசனம், வந்தனம் சொர்க்கசோபானம், வந்தனம் மோட்சசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம், சாஷ்டாங்கம் சொர்க்கசோபானம், சாஷ்டாங்கம் மோட்சசாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம், பிரதட்சணம் சொர்க்கசோபானம், பிரதட்சணம் மோட்சசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம், நிர்மலம் சொர்க்கசோபானம், நிர்மலம் மோட்சசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம், அர்ச்சனம் சொர்க்கசோபானம், அர்ச்சனம் மோட்சசாதனம். மங்களம் பகவான் அர்ஹன், மங்களம் பகவான் ஜினஹ, மங்களம் பிரதமாச்சாரியோ, மங்களம் ரிஷபேஸ்வரஹ. பூஜ்ய 108 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி.
சொல்லு, போதும் சொல்லு. நமக்கு சித்தி சொல்லிடு.
சொல்லுடி செல்லம்.
ஓகே. லகுஸ்ரவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ, நமஹ சித்தேப்யஹ. சித்தானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம அறிவை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். நன்றி.
தொடங்குமா
நன்றிடா. நன்றிடா செல்லம். தர்சன ஸ்துதி ஸ்லோகம் வழங்கிய சுந்தஞ்சனா செல்லக்குட்டிக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் பட்டு. ஹே பிரபு, நன்றிடாமா. ஹே பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்பிரமம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்பொழுதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மன வச்சன காயம், 3 சல்யங்கள் மாயை மித்யா நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, 3 மூடங்கள் தேவமூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம் இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 வகை ரௌத்திர தியானம் இம்சானந்தம், மிருஷானந்தம், சேயானந்தம், சம்ரட்சணானந்தம், 4 வீக்கதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்துவ அஞ்ஞானம் மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம்.
மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரவத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஏ பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாய் உடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்குகதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிவிருத்த பர்யாப்தம், லப்தியா பரியாப்தம் முதலான உயிர்களை துன்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம், விதிக்கிரமம், அதிச்சாரம், அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வேச்சனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம், 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிச்சாரம் என மொத்தம் 60 அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போது ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும் போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மன வச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாவங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய 2 வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும் நாங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும் மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால் மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம்.
கடந்த கால 24 தீர்த்தங்கரர்கள், நிகழ்கால 24 தீர்த்தங்கரர்கள், எதிர்கால 24 தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தார், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தார் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்ரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கும் பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். ஏ பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை எங்களுடைய கர்ம க்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் இறுதி வேண்டுகோளாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அனைவருக்கும் அமையட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனையாகும். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூணம்.
லகு பிரதிகிரமணம் வாசிக்க எனக்கு வாய்ப்பளித்த நெறியாளர் ஜி அவர்களுக்கும், தொகுத்து வழங்கிய அக்கா எனக்கு வழங்க என்னை அழைத்த அக்கா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நன்றிம்மா.
நன்றிங்க சார்.
லகு ஸ்ராக பிரதிகிரமணத்தையும் தர்சனத்தையும் அழகாக வழங்கிய சுதஞ்சனாவுக்கும் கலாவதி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிம்மா.
நன்றிங்க சார்.
அடுத்து பக்தி செய்து வணங்குதல். இதனை இளமங்கலம் உஷாராணி உதயகுமார் வந்தவாசி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வந்துக்கிறாங்களா? சொல்லுங்க. கேக்கல, திட்டு விட்டு விட்டு கேக்குதுடா.
அதம்மா நீங்க படிங்க, எனக்கு இங்க சிக்னல் வராதுங்கம்மா.
சரி.
மாற்று பங்கு
இன்னைக்கு அக்கா
மாற்று பங்கேற்பாளர் சொல்ல சொல்றேம்மா.
சொல்லு சொல்லுங்கம்மா, எனக்கு சிக்னல் வரவே மாட்டேங்குமா இங்க கொஞ்சம்.
சரி சரி.
நான் கேட்டுக்கிறேங்கம்மா.
இணைய முடியாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளரான மோட்டூர் பவனந்தி அவர்களை புதுச்சேரி அவர்களை, பவனந்தி தான் அவர் பேர் இன்னும் எனக்கு தெரியாது. பவனந்தி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
சரிதாம்மா, கரெக்ட் தான்.
எங்களுக்கு கேக்குது, உங்களுக்கு கேக்குதா?
எனக்கு கேக்குதுக்கா.
நீங்க கட்டாய் கட்டாய் வருது, வேற யாருன்னா வாசிங்க.
ஆமா, அதான் நீங்களே படிங்கக்கா. சரியா வராதுங்க, சிக்னலே வராதுங்க.
அக்கா கேக்குதாக்கா?
கேக்குது சித்தி, வாசிங்க.
சரி, நடுவுல கட் ஆயிடுச்சுன்னா நீங்க என்ன பேசுங்க, போய் போய் வருது சிக்னல் இங்க. ஓம் நமோ ஆயிரியானம் நமோ உச்சாயானம் நமோ லோயே சர்வசா அதோ மத்தியமூர்த்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கிரணஞ்ச த்ரீகாலகே கோமல கதலி பத்ரம் ஸ்படிகம் வார்க்க ஹேமநீலா பஞ்சபரம் சதுர்கதி.
கேக்கல சித்தி.
நான் படிக்க கேக்குதாம்மா ஜினவாணி?
படிங்க உஷாராணியம்மா. நீங்க படிங்க, உங்களுக்கு கேக்குது. நீங்க படிங்க உஷாராணியம்மா.
சரி, நான் படிக்கிறேன். கேட்கல, நீங்க பார்த்து படிச்சுடுங்க. பார்த்து படிச்சுட்டுங்க. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயுர்யானம் வச்சாயானம், நமோ சப்தசாகூலம். அரணஞ்சை காலகே கோமலி கதலி பத்திரம் ஸ்படிகம் பாவர்க்க நீலபம் பஞ்ச வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சர்வ சர்வ நிவர்த்தே விஷபாதி பிரணமாமிகம். கேக்குதாம்மா?
கேக்குதுமா, கேக்குது.
கேக்குதாம்மா?
கேக்குதுங்கம்மா, வாசிங்கம்மா.
சர்வத்த சித்தியிலே ஓகேம்மா. சர்வத்த சித்தியிலே 12 யோசன உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 நிலவும் கிழக்கு மேற்கு ஒருதை உள்ள 8வது பிரதி நடுவில் 8 யோசனை உயரமும் 46 யோசனை பரப்பில் உள்ளதும் ஐப்பசி கொண்ட சித்தத்தை 107 தர்ம உள்ள ஜைன வம்சராக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தப பிரவர்த்த கர்ம சயம் செய்து வீடுபர் அடைந்து உயர்ந்த அவகாசத்தை 530 மீட்டர் உயரமும் தாழ்ந்த அவகாச 7 முழ உயரம் நடுத்தர அவகாச 7 நானா விதங்களுக்கும் சித்த பரமேதுகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகிழ 730 தீர்த்தங்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விஜய சித்த விச்சம சமசனாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நிஜ சீமதங்கள் அஜய வரை 20 தீர்த்தங்களுக்கும் நந்தீச தீப பஞ்சமேரு சதுஷான அற்புத தினாதிபதி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்ய ஜன பரத பாகுபலி பவ்ய ஜன அஸ்தா வளர்ந்தது தசலட்சண தசதர்மிக்கும் சோடச பாவன காமிக்கும் தினகுண சம்பத நித்திட கால சொரூபாய பஞ்சமகவிரத பஞ்சசந்தி திரிபுத்தி தச சாதித்த சௌக்கியம் பஞ்சாட்சிய சத்ரய நாற்பதார்த்த அர்ச்ச சாதன தியாக அம்ச தோஷோ தோத்திய சர்வதோஷ பிராப்தி பேதம் ஞான வர்ணாதி மூலோத்திர உத்ரோத்திர ரகவதி கர்ம ரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரண ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி உஜ்ஜயகிரி சத்தஞ்சகிரி கஜபந்தா மயூரி கிண்டி தாரங்காதி நிர்வாண உண்மை சித்த சேற்று சித்தவரகுட சித்த சமூகத்தும் 8,51,97,480 அற்புத ஜலங்களுக்கும் ஸ்ரீ ஆதிபகன் உயரமாகி 500 பிரமாணமாக்கி கிழக்கு நோக்கி பரியாசம் அமைந்திருக்கும் 925,51,20,948 அற்புத அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமிகளுக்கும் திருகண சித்தியாக மூவயிலும் மூன்று அனந்த அனந்தவாறு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 28 மூலமும் 36 உச்சமும் 18 சியாச்சரம் 88 குணகம் 100 கோடி மாவட்டம் கொண்ட சப்தத்தி சம்பள கரகராதி பரம தேவர்களுக்கும் 48 பரமரை தரித்த தீர்த்தமாக மிகவும் 8,99,99,996 சரத்துக்கும் நித்தம் தூய மனம் முழுதும் மூவையிலும் வாழ்ந்த அர்த்த அந்த நமோசு நமோசு நமோசு. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயுர்யானம் நமோ உவச்சாயானம் நமோ லோய சர்வ சாகுனம். நன்றிம்மா, அனைவருக்கும் நன்றி. வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கு நன்றி, மற்றவர்களுக்கு நன்றி. ஜெய் ஜினேந்திரா. கேக்குதாம்மா?
நன்றிம்மா. நன்றி. அழகாக பக்தி செய்து வணங்குதலை.
நல்லா கேட்டுங்களாம்மா?
கேட்டதுமா, கேட்டது, பரவாயில்ல.
நன்றிங்கம்மா. கொஞ்சம் விட்டு விட்டு வரீங்க.
ஹலோ,
சொல்லுங்க நிர்மலாம்மா.
படிச்சது யாரும்மா? விமலா உஷாராணியா?
உஷாராணி, உஷாராணி அம்மா, உஷாராணி அம்மா.
சரி. அழகாக தொகுத்து வழங்கிய உஷாராணி, பக்தி செய்து வணங்குதலை அழகாக தொகுத்து வழங்கிய உஷாராணி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பக்தி செய்து
நன்றிங்கம்மா.
இன்னும் கிரியா தத்துவார்த்த சூத்திரம் ஆழப்பயிலல். அனைவரும் வாருங்கள். ஹலோ.
சொல்லுங்க நிர்மலாம்மா, சொல்லுங்க நிர்மலாம்மா.
தத்துவார்த்த சூத்திரம் ஆழப்பயிலறதுக்கு வாருங்களம்மா அனைவரும்.
பண்ணலாமா? இது லைவ் கட் பண்ணிட்டு பண்ணலாமா? இது லைவ் இருக்கட்டுமா? அனைவருக்கும் சமயக் தர்ஷனம். ஜெய் ஜினேந்திரா ஜி. சமயக் தர்ஷனம் ஜி.